என்னத்தான் நீ உலக சகோதரத்துவங்கிற? தொப்பி தாடி தான் பொழைக்க வச்சிரும் நினைக்கிறியா? கிடையாது. மார்க்கமே உனக்கு தெரியும். நாளை மறுமை என்பதே உங்களுக்கு கிடையவில்லை. துனியாவை கட்டி கொண்டு அழுது கொண்டு திரிகிறீர். துனியால கட்டி அழுதுட்டு இருக்கிற. உனக்கு தொழுகு பள்ளிவாசல் கொள்ள போனவனே நீ அவுளியா ஆயிட்ட நினைப்பா இருக்கு உனக்கு. அல்லாஹ் மஸ்தல்லியாலா நடிக்கிறான் ஒரு நடிப்பு. <laughs> உனக்கு எது மார்க்கம்? இன்னலில் இருப்பவனுக்கு சொல்லுகின்ற இன்சொல். பிழைப்புவாதிகள், பிழைப்புவாதிகள் சகோதரர்களே, பிழைப்புவாதிகள். நம்ம நினைச்சுக்கிறோம் தொழுதுட்டு அவுளியாவாயிட்டவன. சகோதரனே, அந்த பன்றி தொழுகிறது, அந்த நாய் தொழுகிறது, செடி தொழுகிறது, கொடி தொழுகிறது, அனைத்து ஜீவராசிகளும் தொழுது கொண்டுதான் இருக்கின்றன. அவைகளின் தொழுகை முன்னே உன் தொழுகை மேலான ஒன்றல்ல. அமல் இல்லாதவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார் என்பது மார்க்கத்தின் தீர்ப்பு. என்றாவது உணர்ந்தீர்களா? எப்படி எந்த சமுதாயத்துக்கு பாடுபடுறோம்? எங்களுக்குன்னு ஒரு சமுதாயம் இருக்குதாங்கிற உணர்வு வந்து.